சின்மயி, பாடகி சின்மயி, கன்னத்தில் முத்தமிட்டால் அந்த படத்தில் வர ஒரு தெய்வம் தந்த பூவே அப்படிங்கிற அந்த பாடலோட தன்னுடைய திரையுலக வாழ்க்கையை ஆரம்பித்தவங்க தான் சின்மயி. அதுக்கப்புறம் பல பாடல்களை, வெற்றிகரமான பாடல்களை பாடியிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதே சமயத்தில் ஹீரோயின்களுக்கும் பார்த்தீங்கன்னா டப்பிங் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சில்லுன்னு ஒரு காதலில் வந்து பூமிகாவுக்கு சின்மயி தான் டப்பிங் பேசுனாங்க. அதுக்கப்புறம் விண்ணை தாண்டி வருவையா தமிழ் வருஷனில் trisha வுக்கும், இதே விண்ணை தாண்டி வருவையா தெலுங்கு வருஷனில் ஹீரோயின் நடித்த சமந்தாவுக்கும் சின்மயி தான் டப்பிங் பண்ணியிருப்பாங்க. தாம் தும்மில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கங்கனா ராணவத்துக்கு, ஏன் 96லையும் பார்த்தீங்கன்னா trisha வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்மயி தான் வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தான் ஒரு சிறந்த பாடகி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் சிறந்த ஒரு டப்பிங் கலைஞர் அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் அந்த மீட்டூ சர்ச்சைக்கு அப்புறம் சின்மயிக்கான பாடல் வாய்ப்பு குறைஞ்சி போச்சு. டப்பிங்கில் அவங்களை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதையும் மீறி லோகேஷ் ராஜ் வந்து சின்மயிக்கு வந்து லியோ படத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு. அதற்கு கண்டனம் தெரிவித்தார் ராதாரவி. அதற்கு ஃபைனையும் கட்ட வச்சாரு லோகேஷ் ராஜ் மூலமாக. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா thug life படத்தோட ஆடியோ லான்ச்சில் அந்த முத்தமலை அப்படிங்கிற சாங்கை வந்து சின்மயி பாடினாங்க. ஆக்சுவலி அந்த ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டிய தீ வர முடியாமல் போயிடுச்சு. அதனால் தீ பாடிய இந்த பாட்டை சின்மயி அந்த மேடையில் பாடினாங்க. ஆனால் இப்போ தீ பாடின பாட்டு அந்த வெர்ஷனுக்கு எவ்வளவு ரசிகர் கூட்டம் இருந்துச்சோ அதே அளவுக்கு சின்மயி பாடின இந்த முத்தமலை சாங்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாயிருச்சு. எங்கே பார்த்தாலும் அந்த சாங் தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு டிபேட் வந்துருச்சு, தீ பாடினது வேற லெவலில் இருக்கா இல்லை சின்மயி பாடினது எப்படி இருக்கு அப்படின்னு. நிறைய பேர் தீங்கிறாங்க, சில பேர் சின்மயி தான் செம்மையாக பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து பரபரப்பை கிளப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் kamal கர்நாடகா இஷ்யூ ஒரு பக்கம், இப்போ வந்து தீக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து மட்டம் தட்டுற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க maniratnamும் நம்ம ரகுமானும். தேவையில்லாமல் சின்மயியை பாட வச்சு எல்லாரும் சின்மயி தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு பண்ணுறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. தீயும் உணர்வுபூர்வமாக பாடியிருக்காங்க, சின்மயியும் பாடினதும் அழகாக இருக்குது. ரெண்டு பேரையும் வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்காங்க தவிர எந்தவித சர்ச்சைக்கான நோக்கமும் இல்லை அப்படின்னு அவங்க தரப்புல சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ இப்போ ஒரு புது சர்ச்சை கிளம்பி இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இந்த சர்ச்சை தேவையா? தி வாய்ஸ ரசிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க, சின்மயி வாய்ஸ ரசிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்து தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறதா உண்மை. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.